அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மீசை இருக்கு மூளை இல்ல, நார் நாராய் கிழிக்கப்பட்ட nakkeeran gopal, படுத்தே விட்ட seepu senthil. இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், யோ nakkeeran gopal, உனக்கு இந்த அசிங்கம் தேவையா? அவர் தான் அடிப்பார்னு தெரியல, அப்புறம் எதுக்கு வாயை கொடுத்து இப்படி வாங்கி கட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில அண்ணாமலை அவர்களை தமிழக ஊடகங்கள் பத்திரிகைகள் புறக்கணிக்கணும், அண்ணாமலை அந்த ஆட்டுக்குட்டியை பத்தி செய்திகள் வந்து வெளிவரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு nakkeeran gopal தேவையில்லாத விஷயத்தை பேசி மொத்தமா வாங்கி கட்டிட்டு இருக்காப்புல அண்ணாமலை கிட்ட. அது மட்டும் இல்லாம பாஜகவை சார்ந்தவர்கள் nakkeeran கோபாலினுடைய ஏடாகூடமான திருட்டு வேலைகளை ஒட்டு மொத்தமா பொதுவெளியில அம்பலப்படுத்தி nakkeeran கோபாலினுடைய மானத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், யோ seepu senthil, நான் எவ்வளோ 420 ஃப்ராடு பித்தலாட்டக்காரங்களா பார்த்துட்டேன், ஆனா உன்ன மாதிரி நம்பர் 1 டுபா கூற பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க seepu senthil பயங்கரமா வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க, மீம்ஸா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அதுலயும் seepu senthil ஒட்டுமொத்தமா அறத்தோடு பேசுறேன், நான் நேர்மையின் பக்கம் நிக்கிறேன், குரலற்றவர்களின் பக்கம் நிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அறிவாலய வாசல்ல மல்லாந்து படுத்துக்கிட்டு ஐயோ அம்மான்னு கத்தக்கூடிய ஒரு வீடியோ ஷேர் பண்ணி பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் விஷயம், நம்முடைய nakkeeran gopal அவர்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம பரோட்டா வச்சு செந்தில் அவர்களை பத்தி பேசிடுவோம். அதாவது செந்தில் அப்படின்றது உங்களுக்கு யாருக்கும் எல்லாருக்குமே தெரியும், சீப்பு செந்தில்லாம் பக்காவா தெரியும். அந்த ஒரு நபர் எந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் நான் அறத்தோடு பேசுவேன், குரலற்றவர்களினுடைய குரலாய் ஒலிப்பேன், நீதியின் பக்கம் நிற்பேன், யாரையும் நான் துணித்து கேள்வி கேட்பேன்லாம் பயங்கரமா வந்து சுடுவாப்புல, வடை சுட்டுருப்பாப்புல. அந்த ஒரு நபர் என்ன மாதிரியான வேலையை பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கு ஒரு சாம்பிள் வீடியோவை நான் வந்து உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன் பாருங்களேன்.
எந்த வார்த்தையை சொல்லி முதலமைச்சரை பேச அழைப்பது அப்படின்னு நான் சிந்திச்சு பார்த்தேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொல்லி அழைக்கலாம். ஆனால் அதை விடவும் அவர் விரும்பக்கூடிய, நம்முடைய முதலமைச்சர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என்று சொல்லி அழைக்கலாம். அதை விடவும் அவர் விரும்பும் ஒரு வார்த்தை உண்டு. நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன், 2 ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் என்று என்ன சொல்லி அழைத்தாலும் அவை அனைத்தையும் விட முதலமைச்சரை ஓரளவிற்கு அறிந்தவனாக சொல்கிறேன், அவர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு. அவர் நிச்சயம் இந்த வார்த்தையில் உடன்படுவார் என்ற நம்பிக்கையோடு அந்த வார்த்தையை சொல்லி அழைக்கிறேன். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவின் அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இந்த வீடியோ தான். யோ சீப்பு, ஆனா பலே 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 ஆலியா நீ. இதான் நீ வந்து அறத்தோடு பேசுறதோ, நேர்மையின் பக்கம் நிக்கிறதோ, குரலற்றவர்களினுடைய குரலாய் ஒலிக்கிறதோ இதுதானா? இதுக்கு எதுக்கியா வெள்ளையும் சொல்லியமா தெரிஞ்சுக்கிட்டு நானும் பத்திரிகைக்காரன் நானும் பத்திரிகைக்காரன் சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்க? இதுக்கு பதிலா நீ திமுகவை சார்ந்த ஒரு நபர் இல்ல திமுகவுடைய விசுவாசின்னு சொல்லி நேரடியா சொல்லியிருக்கலாமே. மேடையில போயிட்டு ஆனா உடன்பிறப்புகளை விட பயங்கரமா கூவுறியா, கொடுத்த காசுக்கு மேல கூவுறாயா கொய்யா அப்படின்வாங்களே, அதை விட மோசமா கூவுறியா. இரண்டாவது விஷயம், nakkeeran gopal விசஸ் அண்ணாமலை. சரியா சில தினங்களுக்கு முன்பு கார்த்திகை செல்வன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்களோடு பேட்டி எடுத்திருந்தார் இல்லைங்களா? அந்த ஒரு பேட்டியை பார்த்து பல்லு படாம பக்குவமா பேட்டி எடுத்திருக்காருப்பா அந்த நெறியாளர் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார் அண்ணாமலை. உடனடியா இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய RSP ஊடகங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அது எப்படிங்க எங்க பத்திரிகையாளரை பார்த்து அப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா கொக்கரிச்சிருந்தாங்க. உடனடியா நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பத்திரிகையாளர் அந்த சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் அவங்களா உருவாக்கி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த சங்கம் வந்து அண்ணாமலைக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அந்த போராட்டத்துல நம்முடைய மீசை nakkeeran gopal அவர்கள் போய் கலந்துக்கிட்டு இனிமே வந்து தமிழக ஊடகங்கள் அண்ணாமலை அவர்களை வந்து புறக்கணிக்கணும், அண்ணாமலை பற்றியான செய்திகளை வந்து வெளியிடக்கூடாது, நானும் என்னுடைய பத்திரிகையில ஆட்டுக்குட்டியினுடைய எந்த ஒரு செய்தியும் நான் வெளியிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்களை ஒருமையில பேசி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. உடனடியா அண்ணாமலை அவர்கள் நம்முடைய nakkeeran கோபாலை இப்படி அப்படி கேட்கலங்க, நாறு நாரா தெல்ல தெளிவா கிழிச்சு தொங்க விட்டுருக்காப்புல.
பாருங்கண்ணே, nakkeeran gopal அன்னைக்கு எவ்வளவு மீச இருக்கோ அந்த அளவுக்கு மூளை இருந்தா nakkeeran நல்லா இருக்கும். nakkeeran gopal அன்னைக்கு மீசை இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தா nakkeeran பத்திரிக்கை நல்லா ஓடும். ஆனா மீச இருக்கிற அன்னைக்கு அளவுக்கு மூளை இல்லை. ஹிந்து ராம் அவர்கள் சகோதரர் வினோத் செல்வம் ஹார்பர் தொகுதியில போட்டியிட்ட பொழுது சகோதரர் வினோத் செல்வத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணார். ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரச்சாரத்தை இந்து பத்திரிகையினுடைய அதற்கு முன்பு எடிட்டர் தலைவராக இருந்த ராம் அவர்கள் ஹார்பர் தொகுதியில போய் உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ணி சகோதரர் வினோத் செல்வத்துக்கு எதிராக போய் பேம்ப்ளெட் எல்லாம் கொடுக்கிறார். இன்னைக்கு அவர் வந்து நடுநிலைமையா போல பேசுறாங்க. தமிழ்நாட்டில் ஆச்சரியம் என்னன்னா, உங்களை போன்று வெயில்ல நின்று நீங்க வாங்குற 10,000 15,000 20,000 சம்பளத்தை நேர்மையா நாணயமா வேலை செஞ்சு நீங்க தூக்குற ஒரு ஒரு பேக் பேக் 4-5 கிலோ வெயில்ல வந்து நின்று நாங்கள் எங்கே இருந்தாலும் கூட அந்த இடத்துல செய்தியை சேகரிச்சு நீங்க என்னை கிரிட்டிசைஸ் பண்ணா நாங்க ஏத்துக்கிறோம். உங்களுக்கு முழு தகுதி இருக்கு, உரிமை இருக்கு, நீங்க களத்தை பாக்குறீங்க. ஆனா எதுவுமே இல்லாம ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்கல்ல, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. 14 பேர் மேடையிலிருந்து பேசுறாங்க, அதை கேட்பதற்கு 10 பேர், அந்த கட்சியினுடைய கேமராமேன், அந்தந்த தொலைக்காட்சி கேமராமேன் மொத்தமாக 10 பேர், 40 பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் போடுறாங்க. அதில் nakkeeran gopal அவர்கள் ரொம்ப தவறாக பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் நான் வந்து விளக்கம் கொடுக்க போறது இல்லைன்னு. அவர் மீசை இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தால் nakkeeran பத்திரிகை நல்லா இருக்கும். அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1 மஞ்ச பத்திரிகையா nakkeeran இருக்கு. என்ன பண்றது, நம்முடைய சாபக்கேடு நம்ம நாட்டில் இருக்கு. Thank you.
இந்த ஒரு அவமானம் உனக்கு தேவையா சொல்லு?
பார்த்தல, மீச இருக்கிற அளவுக்கு மூளை இருக்கான்னு கேட்டிருக்காப்புல. எதுக்கு நீ இந்த மஞ்ச பத்திரிக்கை ஒருத்த நடத்திக்கிட்டு அங்கங்க இங்கங்க வாங்கி தின்னுக்கிட்டு எதுக்கு இந்த மாதிரி சொல்லு அப்படின்னு நான் கேட்கல. மொத்தமா பாஜகவை சார்ந்தவர்கள் எல்லாம் உன்னை வண்ட வண்டியா சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் nakkeeran gopal அவர்கள் சம்பந்தமா இன்னொரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பாஜகவை சார்ந்தவர்கள் வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பழைய விஷயம்தான், பட் இருந்தாலும் தூசி தட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சென்னை அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல சுமார் 1 ஏக்கர் பரப்பளவுல, அதாவது 3,74,000 சதுர அடியில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தை காட்டி இந்தியன் வங்கியில சில ஆண்டுகளுக்கு முன்பு 19 கோடியே 21 லட்சத்தை வந்து கடனா வாங்கியிருக்காப்புல nakkeeran gopal. கடன் வாங்கினதோட சரி, நம்ம அவர் வந்து மல்லையாவை பத்தி பேசுவாப்புல, நீரவ் மோடி பத்தி எல்லாம் பேசுவாப்புல. அதுக்கப்புறம் இவர் வாங்கின கடத்தை இவரே மறந்துட்டு கட்டாமையே இருந்திருக்காரு. அதற்கு பிறகு டிசம்பர் 2021 வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் வங்கி இவங்க இந்த நபருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அதுல 3 மாதத்துக்குள்ள உங்களுடைய கடனை வந்து நீங்க திருப்பி செலுத்தணும், இல்லை அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களை நாங்க பறிமுதல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. பட் இப்ப வரைக்குமே அந்த நபர் வந்து கடனை செலுத்தலையாம், கடனை செலுத்தாமையே டிமிக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இப்ப வரைக்கும் அந்த வங்கி நிர்வாகம் அவருடைய சொத்தை வந்து பாத்தீங்கன்னா ஜப்தி பண்ணாம இருக்காங்க. இந்த விஷயத்தையும் இப்போ சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க இணையதளவாசிகள், பாஜகவை சார்ந்தவர்கள். அதாவது 19 கோடி ரூபாயை வந்து கடனா வாங்கிட்டு இன்ன வரைக்கும் திருப்பியும் செலுத்தாம 2021ஆம் ஆண்டு அந்த வங்கி வந்து பாத்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்புனதுக்கு பிறகு கூட பணத்தை கட்ட காணோம், அவருடைய சொத்தையும் இன்னும் ஜப்தி பண்ண காணோம். இதுவே ஒரு விவசாயியோ இல்லை ஒரு குக்கிராமத்துல வாழக்கூடிய மனிதனோ ஒரு 5,000மோ 10,000மோ ஒரு 50,000மோ வாங்கிட்டு இருந்து அது கட்டாம இருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட வங்கி வீடு ஏறி வந்து அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா nakkeeran gopal வந்து ஆளும் கட்சியினுடைய அடிவருடி அப்படின்றதுனால எதையுமே பண்ணாம இருந்துட்டு இருக்காங்க. இவரெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்களை பத்தி பேசுறது, ராமர் கோவிலை வந்து பத்தி பேசுறது, இதெல்லாம் வந்து பாத்துங்க. இங்க செந்தில், seepu senthil, nakkeeran gopal போன்ற நபர்கள்லாம் எந்த மாதிரியான வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே இப்படின்னா ஊடகங்களை வைத்து இன்னைக்கே இப்படி பண்றாங்கன்னா சமூக வலைதளங்கள் இல்லாத காலகட்டத்தில் என்ன மாதிரியான வேலைகளை இவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கே நான் வந்து விடுறேன்.